பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணுறேன், புது வரவு வந்திருக்கு பார்க்குறேன். பாவக்காய் போட்டல அன்னைக்கு நறுக்கிட்டு கொட்டையை போட்டல விதைய. அது பாரு, ஒன்று காய்ச்சிருக்கு, நிறைய பிஞ்சு இறங்கியிருக்கு. இன்னொன்று கூட உள்ளே காய்ச்சிருக்கு. இந்த பூ பிஞ்செல்லாம் நிறைய இருக்கு. நாங்கள் உள்ளே கூட காய்ச்சிருக்கு, பார்க்குறேன் பார்ப்போம். இந்த ஒரு சோத்துக்கத்தால ஒரு குண்டால வச்சேன், ஒரு குச்சி கொண்டாந்து ஒடிச்சாந்து அதை அப்படியே கட்ட கட்ட கட்டன்னு போட்டு வந்து நிறைய கொத்தா அப்படியே குட்டி போட்டு குட்டி போட்டு பெருசாக வந்துருச்சு. நிறையா இருக்குது சோத்துக்கு தலை. உள்ளே ஒரு வரவு வந்திருக்கு, வந்து பாருங்க. மணத்தக்காளி, அப்புறம் எலுமிச்சம்பழம் நம்ம செடியிலேருந்து பறித்தேன். மணத்தக்காளி கூட்டு வைக்கலான்னு ஒரு செடி தான் வச்சேன், அது நிறைய வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ காய் எவ்வளோ வந்து இருக்குது. அதனால் பொரியல் பண்ணலான்னு இன்னும் கொஞ்சம் இருக்குது. லெமன் இருக்குது, வந்து பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு. சீசன் நிறையா எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இன்னும் நிறையா கட்டக்க பெருசு பெருசாக இருக்குது, நிறையா இருக்குங்க பாருங்க. நம்ம வீட்டில் காய்ச்ச லெமன் எல்லாம் இருக்குது. இந்த மணத்தக்காளி இதில் ஒரு செடியில் தான் அதெல்லாம் உடச்சேன், உடச்சி கீரை அடிச்சிருக்கேன். இன்னும் அடுத்த கொஞ்சம் ஒடிக்கலாம். இன்னும் ஒன்று இருக்குது, வாங்க காமிக்க பாக்க. இந்த கொடி எப்படி இருக்கு பாருங்க. உள்ளே ஒருத்தர் காய்ச்சி கிடக்குறாரு. குட்டி பாவக்காய் அழகாக இருக்கும். அந்த மெதுவு பாவக்காயில் குட்டி குட்டி மெதுவு பாவக்காய் அது போட்டேன். அதுக்கு இது பண்ணி இருக்குது. இதில் கொடியிலே பூ பிஞ்சு இறங்கிட்டு இருக்கு, ஏற்றிட்டு இருக்கேன். இது வந்து பாரிஜாச பூ. இது வந்து சங்கு பூ. சங்கு பூ பார்த்துருக்கீங்களா? அந்த சங்கு பூ, சங்கு பூ இது ரொம்ப நல்லா இருக்கும் உடம்புக்கு. டீயிலெல்லாம் போட்டு குடிக்கணுமா, டீயில் போட்டு குடிக்கணுமா சங்கு பூ. அப்புறம் இந்த ஸ்கூல் பிள்ளைங்க ஒட்டுறதுக்கு தேடி கிடக்குதுங்க, ஓடியாங்க நம்ம வீட்டுக்கு. இன்னொரு சங்கு கூட விதை போடணும். இங்க நிறைய பூத்து இருந்தது, அந்த சூட்லனால கொஞ்சம் கருகி போயிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. பாருங்க காய் கூட கொத்து கொத்து கொத்தா இந்த மாதிரி அவரைக்காய் மாதிரி இருங்க காய் அப்படியே அழகாக இருக்கும். கொத்து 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 கொத்தா நம்ம கொள்ளு செடி மாதிரி அழகா இருக்கு. அடுத்து ஒன்று பாருங்க, கருவேப்பிலை செடி. குறையே இல்லை, வீட்டை சுற்றி கருவேப்பிலை முப்பதுமா இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். தயிர், பழைய தயிர் இந்த மாதிரிலாம் ஊற்றுனா, மோர் இதெல்லாம் ஊற்றினா நல்லா வரும்பாங்க, நல்லா வாசமாக இருக்கும்பாங்க. அதனால் ஊற்றி ஊற்றி வளர்த்து வச்சுருக்கிறேன். இன்னும் குறைச்சா இல்லைங்க வருங்க அங்கிட்டு நல்லா நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த கூட முளைச்சிருக்கு இந்த செடி. கருவேப்பிலை இது பஞ்சு மேலே எக்கச்சக்கம் கருவேப்பிலை. அப்புறம் பாருங்க, அடுத்த பக்கத்து வீட்டில் வந்து பப்பாளி இருக்குது. அது நம்ம அதை காட்டு. பப்பாளி காய்ச்சிருக்கு பாருங்க, உயரமாக சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க,
அப்பா
தெரியுதா?
பக்கத்து வீட்டு பப்பாளி, ஆனால் நம்ம வீட்டு காய் மாதிரி பறிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் நம்ம வீட்டு இப்போ இது மாதிரி தான் நம்ம வேலிக்கிட்ட இருக்கிறதுனால எல்லாம் பறித்து நல்லா சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இது மறைச்சிருக்கா, நல்லா இருக்கு பாருங்க பப்பாளி. நல்லா காய் இருக்கும். நம்ம வீட்டுக்கார மரம் மாதிரி தான் பறிச்சுக்கலாம், பண்ணலாம், செய்யலாம். நல்லா இருக்கும் பப்பாளி. இதுதான் நம்ம வீட்டு தோட்டம். இதுதான் தோட்டம். தண்ணி தூக்க முடியலன்னா எதுவும் போடலாம். வர்றேன். காயெல்லாம் பறிக்குது எங்கள் வாள். எம்புட்டு காயை பறிச்சுட்டு உட்காந்துருக்குது. இங்கே பாரு.